இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. இன்றைய இந்த நிகழ்ச்சியிலுமே இந்த தலைப்பு பகுதியினூடாக என்ன விடயத்தை பற்றி பேச போன்றோம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய சிறுவர்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் தொடர்பாகத்தான் பேச இருக்கின்றோம். ஏனென்று சொல்லி பார்த்தோம் என்றால், இன்றைய சிறுவர்கள் அநேகமான வழிமுறைகளில் வந்து தங்களை தாங்களே மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய அடுத்த இளைய தலைமுறையினரை வந்து நாங்கள் சரியான ஒரு இடத்தில் கொண்டு செல்ல வேண்டும், ஒரு சரியான தலைமுறையினராக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சிறுவர்களுடைய வாழ்க்கை முறையிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய கால சிறுவர்கள் என்னென்ன சவால்களை எதிர்கொள்கிறார்கள், அவற்றை நாங்கள் எவ்வாறு தீர்த்து கொள்ள முடியும் போன்ற பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வதன் ஊடாக எங்களுடைய பிள்ளைகளை சரியான ஒரு வாழ்க்கை முறைக்கு நாங்கள் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலுமே இன்றைய மாணவர்கள், இன்றைய சிறுவர்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது பிரதான ஒரு சவாலாக நாங்கள் இந்த தொழில்நுட்பத்தினுடைய அடிமைத்தனத்தை சொல்லிக்கொள்ள முடியும். இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக எல்லாமே வந்து தொழில்நுட்ப மயமாக்கி கொண்டு செல்கின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது அன்று இந்த குரு சீடர் என்கிறதான ஒரு அந்த கல்வி முறை இருந்தது. இன்று எல்லாமே மாறி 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 இன்று சூம் என்ற அளவிற்கு வந்து வளர்ச்சி அடைந்து விட்டது எங்களுடைய கல்வி முறை. நாங்கள் ஆன்லைன் ஊடாகவே கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆசிரியர் யார் என்று தெரியாமல், மாணவர்கள் யார் என்று தெரியாமல் நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு வந்து இந்த தொழில்நுட்ப மாற்றத்தின் காரணமாக பிள்ளைகளுடைய அந்த ஒவ்வொரு விடயங்களிலும் வந்து மாற்றம் ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த தொலைபேசியை பயன்படுத்துபவர்களுடைய அந்த வயது வித்தியாசம் இல்லாமல் வந்து எல்லோருமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வந்து சட்டங்கள் அமுலாக்கப்படுகின்றது, சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று. இருப்பினும் வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில் வந்து மாணவர்கள் தங்களை தாங்களே அந்த தொலைபேசி அந்த பாவனையில் வந்து அடிமையாக்கிக் கொள்கிறார்கள். இதனால் வந்து அவர்களுடைய பழக்க வழக்கங்களிலே மாற்றம் ஏற்படுகின்றது. அவர்களுடைய அந்த தங்களுடைய செயற்பாட்டை, தங்களுடைய அந்த கல்வி ரீதியான நடவடிக்கையாக இருக்கட்டும் அல்லது வெளிக்கள செயற்பாடுகளாக இருக்கட்டும், அவற்றில் வந்து அவர்களுடைய நாட்டம் குறைந்து வருகின்றது. ஆகவே பிரதானமாக நாங்கள் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியிலுமே வந்து எங்களுக்கு தேவையான விடயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கல்வி கற்றலுக்கு எங்களுக்கு ஏற்ற முறையில் இருக்கின்றதா அதனை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லது வந்து எங்களுடைய அந்த அடுத்தடுத்த கட்டத்தில் ஏதாவது ஒரு அறிவுத்திறன் வளர்ச்சி அடைகின்றதா அவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மாறாக தேவையற்ற விதத்தில் நேரத்தை அதில் நாங்கள் செலவழிப்பது எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடங்களையும் வந்து நாங்கள் வீண் விரயமாக்கிக் கொள்கின்றோம் என்பதை வந்து சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கும். அடுத்து இந்த மாணவர்கள் என்னென்ன விடயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், எங்களுக்கு சிறு வயதிலிருந்தே நாங்கள் தரம் ஒன்று கற்கின்ற காலத்திலிருந்தே எங்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லுகின்ற விடயம் போட்டி இருக்க வேண்டும், ஒவ்வொரு விடயங்களிலும் வந்து போட்டி இருக்க வேண்டும். ஆனால் அதனுடன் இணைத்து சொல்வார்கள் பொறாமை என்கின்றதான அந்த விடயம் இருக்கக்கூடாது என்று எங்களுக்கு கற்றுத்தருகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆனால் இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது போட்டி நாங்கள் என்பதை தாண்டி வந்து ஒருவரை ஒருவர் வந்து எப்பொழுதுமே சண்டையிட்டுக் கொண்டு பொறாமை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பார்த்திருக்கின்றோம், எத்தனையோ செய்திகள்ல பார்த்திருக்கின்றோம்.
தேவையற்ற வகையில் வந்து முரண்பாடுகள் ஏற்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஒழுக்க ரீதியான செயற்பாடுகளை பார்க்கின்ற போது ஆசிரியருக்கு பயந்து வாழ்ந்த ஒரு காலப்பகுதி இருக்கின்றது. ஆசிரியர் பஸ்ஸில் ஏறுகின்றார் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய அந்த இருக்கைகளை விட்டு எழும்பி விடுவோம். என்று சொன்னால் ஆசிரியர் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்று நாங்கள் பார்த்தால் மாணவர்கள் வேறொரு திசையை பார்த்து கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறாக இந்த ஒழுக்க ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே பிள்ளைகள் மத்தியில் இந்த ஒழுக்க ரீதியான விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும். அது மாத்திரமில்லாமல் வந்து மாணவர்கள் மத்தியில் ஒரு சிறந்த ஒழுக்க பண்புகளை நாங்கள் வளர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அடுத்து என்ன விடயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்த்தால் உணவு பழக்க வழக்கம். இது சிறுவர்களுக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த உணவு பழக்க வழக்கங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது பல நோய்களுக்கு அடித்தளமாக இருப்பதே இந்த உணவு பழக்க வழக்கம் என்று தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அது உள ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், பல விடயங்களுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த உணவு பழக்க வழக்கம் என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் எத்தனை பேர் வீட்டில் சமைத்த உணவை உட்கொள்கின்றோம் என்பதை வந்து கேட்கின்ற போது பலர் சிந்திக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நான் வீட்டில் எத்தனை நாள் சாப்பிட்டிருக்கின்றேன் என்று அவர்களை எண்ணி பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அநேக மாணவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு வேலைக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அதற்கு அருகில் இருக்கின்ற கடைகளிலே வந்து உணவை உட்கொண்டு விடுவார்கள். அதுபோல எங்கெங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெங்கெல்லாம் சாப்பிட்டுக் கொள்வார்கள். தாங்கள் வீட்டில் தான் சென்று சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய நிலை இருப்பதில்லை. சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது வேலை முடித்து வருகின்ற போது இரவு உணவையும் வாங்கி கொண்டு வந்து விடுவார்கள். அவ்வாறாக இந்த காலம் மாறிக்கொண்டு வருகின்றது. ஆனால் இந்த உணவு என்பது எங்களுடைய வாழ்க்கை முறையில் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அன்றைய காலத்தவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது பல வருட காலங்கள் வாழ்ந்தார்கள். தொண்ணூறு வயது, நூறு வயது என்று சொல்லி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த பழம் சோறை கூட உட்கொள்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் இன்று இன்றைய இந்த காலத்தினருக்கு அந்த பழம் சோறை கொடுக்கின்ற போது அவர்கள் நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு நிலைமை கூட இருக்கின்றது. ஆனால் அவை எவ்வளவு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பது நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான். இந்த உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். சிறுவர்களுக்கு தானிய வகைகளை கொடுங்கள், அவர்களுக்கு ஆரோக்கியம் மிகுந்த உணவுகளை கொடுங்கள், முடிந்த வரையிலுமே வந்து வீட்டிலே சமைத்து உணவை கொடுங்கள். ஏன்னு சொன்னால் இன்று பார்க்கின்ற போது ஒவ்வொரு நோய்களும் நீரிழிவு நோயாக இருக்கட்டும் அல்லது வந்து ஒவ்வொரு நோய்களுமே வந்து உணவு ரீதியின் அடிப்படையில் தான் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இன்று ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவுடனே வருத்தம், அதாவது நோய் வந்துவிட்டது என்று சொல்லி எல்லோருமே அந்த வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த உணவு பழக்க வழக்கங்களில் முற்றுமுழுதாக நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் இந்த விடயத்தில் சவால்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிறு வயதிலேயே அவர்கள் நோய்களை நோய்களால் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆகவே அந்த விடயத்திலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மன அழுத்தம், பதற்றம், பதகளிப்பு போன்ற இந்த உளவியல் சார்ந்த விடயங்கள் தொடர்பாக இன்றைய சிறுவர்கள் வந்து அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ஒரு தல தரம் ஐந்து புலமை பரிசில் மாணவரை எடுத்து பார்த்தால் கூட பரீட்சை ஏற்படுகின்றது என்று சொன்னால் பதற்றம் ஏற்பட்டுவிடும், பதகளிப்பு ஏற்பட்டுவிடும். எவ்வாறு நான் பரீட்சை எழுதப் போகின்றேன்? இப்பொழுது அண்மையாக அண்மை காலத்தில் இப்பொழுது காப்போத உயர்தரம் படிக்கின்ற மாணவி ஒருவர் வந்து அடுத்த நாள் பரீட்சை இருக்கின்றது, முதல் நாள் இரவு வந்து அவருடைய அவர் உயிர் அதாவது அவர் இறந்திருக்கின்றார். அந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன காரணத்தினால் இறந்திருக்கின்றார், என்ன விடயம் என்று சொல்லி நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த பதற்றம், மன அழுத்தம் இவையெல்லாம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் ரீதியான பாதிப்புகளும் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. மாணவர்களை வழிப்படுத்துங்கள், கற்க வேண்டும், மாணவர்கள் ஒழுக்கத்தை பழக வேண்டும். கல்வி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஆனால் அதனை சரியான வகையில் கொண்டு செல்லுங்கள். எப்பொழுதுமே பிள்ளைகளுக்கான அந்த கல்வி சுமையை கொடுத்து கொண்டிருக்காதீர்கள். அவர்களுக்கு மனதுக்கு பிடித்த இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள். அவர்களுடைய அந்த நேரத்தை, ஓய்வு நேரத்தை சரியான விதத்தில் க பயன்படுத்த கற்றுக் கொடுங்கள். இவ்வாறான பல விடயங்களினூடாக பிள்ளைகளுடைய மனதை முதல் நாங்கள் வந்து சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். நாங்கள் சிறுவர்கள் என்று சொன்னாலே முன் முன்னைய காலங்களிலே பாடசாலை செல்வது, வந்து வந்து எங்களுடைய வீட்டிலே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவ்வாறு தான் எங்களுடைய நேரம் எல்லோருடைய நேரமும் கழிந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய மாணவர்கள், இன்றைய இந்த சிறுவர்கள் வீட்டில் நேரம் செலவழிப்பது என்பது மிக மிக குறைவான ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெற்றோர்களுடன் நேரத்தை செலவழிப்பது என்பது வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வகையில் வந்து எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. காலையிலேயே பாடசாலை சென்று விடுவார்கள். பின்னர் வந்து மாலை பொழுதிலே வகுப்புகளுக்கு, தனியார் வகுப்புகளுக்கு சென்று விடுவார்கள். சில சமயங்களில் இரவிலும் கூட அவர்களுக்கான அந்த பர்சனல் கிளாஸஸ் வந்து வீட்டில் நடக்கக்கூடியதா இருக்கும். அதன் பிற்பாடு அவர்கள் உணவை உட்கொண்டு விட்டு அப்படியே உறங்கி விடுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே நாங்கள் பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிக்க வேண்டும். அவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது, அவர்கள் படிப்பதற்கேற்ற நிலையில் இருக்கின்றார்களா? சில மாணவர்களை பார்க்கும் போது அங்கு ஒவ்வொரு இடங்களிலும் செல்வார்கள், ஆனால் அவர்களால் படிக்க முடிகின்றதா, அதனை ஏற்றுக்கொண்டு நடக்க முடிகின்றதா என்பதை வந்து அவர்களுடைய மனநிலையில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சிறுவர்களுக்கு நாங்கள் ஆரம்ப வயதிலிருந்தே வந்து இது தொடர்பான விடயங்களை சொல்ல வேண்டும். மன அழுத்தம் தொடர்பான விடயங்கள், அது மாத்திரமில்லாமல் வந்து இவ்வாறு பாதிப்புகள் ஏற்படுகின்ற போது எவ்வாறு எல்லாம் கவனம் செலுத்த வேண்டும், குறிப்பாக வந்து பெற்றோர்களிடம் அது தொடர்பாக சொல்ல வேண்டும் போன்ற பல விடயங்களுக்கு விடயங்களை நாங்கள் பிள்ளைகள் மத்தியில் சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைய காலத்திலே வந்து அதிகமளவான அந்த பாட திட்டம் பாடத்திட்டங்களில் மாற்றம் ஏற்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நேர சுமை, மாணவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், நேரம் போதாது என்று வேலை செய்கின்றவர்கள் இளையவர்கள் தான் எங்களுக்கான நேரம் போதாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் மாணவர்களும் அந்த அதையேதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விழாக்களுக்கு செல்வதில்லை, ஒரு பண்டிகைகள் என்று சொன்னால் அதற்கான நேரத்தை செலவழிப்பதில்லை. கேட்டால் எப்பொழுதுமே வந்து வகுப்புகள் இருக்கின்றது அல்லது வந்து தொடர்ச்சியாக படிப்பதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்லுகின்ற அந்த நிலைமைகளை வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த நேர சுமைகளை வந்து பிள்ளைகளுக்கு சரியான வகையில் எவ்வாறு திட்டமிட்டு எங்களுடைய நேரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சுற்றுச்சூழல் தொடர்பான விடயங்களில் வந்து அவர்களுக்கான பல விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எதிர்கால சந்ததியினர் சிறப்பாக மிளிர வேண்டும், அது மாத்திரமில்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் சுற்றுச்சூழல் தொடர்பான விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் வந்து குடும்பத்தில் இருக்கின்ற நபர்கள் சிறுவர்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள், பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுடைய வேலை எவ்வளவு முக்கியமோ அதே போல வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது.
பிள்ளைகள் வந்து உங்களிடம் அன்பை வந்து நீங்கள் சரியான விதத்தில் கொடுக்காது விட்டால் அவர்கள் வெளியில் அன்பை தேட முற்படுவார்கள். அந்த அன்பு வந்து ஒரு உண்மையான அன்பா அல்லது அவர் வாழ்க்கை முறையில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்குமா என்பது கூட கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள், அவர்களுடைய மனநிலையை அறிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய அந்த கல்வி தொடர்பான விடயங்களை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த நேர்மையான வழிகாட்டுதல்களை நாங்கள் வழங்க வேண்டும். சிறுவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு அந்த நேர்மையான பண்புகளை பின்பற்ற வேண்டும், உதவி செய்கின்ற மனப்பான்மையாக இருக்கட்டும், உண்மை சொல்லுகின்ற மனப்பான்மையாக இருக்கட்டும், இது தொடர்பான விடயங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய சிறுவர்கள் இந்த விடயங்களில் எல்லாம் பல சவால்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து நாங்கள் அவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். சிறுவர்கள் தானே, அவர்கள் வந்து சமாளித்துக் கொள்வார்கள் அல்லது வந்து அவர்கள் சிறிய விடயமாக எடுத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி நாங்கள் நினைக்கக்கூடாது. இந்த சிறுவர்களுடைய மனதில் ப பதிகின்ற விடயங்கள் நாங்கள் படித்திருப்போம் அல்லது நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், எங்களுடைய நனவிலி மனத்தில் வந்து பதியக்கூடியதாக இருக்கும். அவர்கள் வளர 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 அது ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும். இந்த நனவிலி மனதில் இருக்கின்ற விடயங்கள் வந்து அவர்கள் வளர வளர ஒவ்வொரு விடயங்களிலும் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய நடத்தைகளும் அதற்கேற்றால் போல் தான் நடந்து கொண்டிருக்கும். ஆகவே சிறுவர்களை நாங்கள் கவனமாக பார்த்துக் கொள்வோம். அவர்களுடைய வாழ்க்கை முறையில் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சிறு வயதிலேயே நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இந்த சிறுவர்களுடைய வளர்ப்பு கவனம் செலுத்தக்கூடிய விடயங்கள் வரும்பொழுதும் நாங்கள் ஆரம்பத்தில் கூறியது போலதான் இன்றைக்கு இந்த இலங்கையிலே வந்து ஐந்தில் ஒருவருக்கு வந்து நீரிழிவு பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல வந்து மூன்றில் ஒருவருக்கு வந்து கண் பார்வை பிரச்சனை இருக்கிறது கூறப்படும். அப்போ உங்கள் உடல் ஆரோக்கியம் என்பது மிக பாதாளத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதே போல வந்து இன்றைக்கு சிறுவர்கள் மத்தியிலே வந்து இந்த உடலியல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணம் அவர்கள் வந்து இன்றைக்கு இந்த கைத்தொலைபேசிகளோடு இருப்பது அல்லது தொலைக்காட்சிகளோடு இருப்பது, இந்த விடயங்கள் எல்லாம் தான் நீரிழிவு நோயை அதிகரிக்கிறது என்று இந்தியாவில் நடத்தப்பட்ட ஆய்வு அறிக்கை ஒன்றிலே தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு வந்து இளைஞர்கள் அல்லது பிள்ளைகள் அல்லது மாணவர்கள் யாருமே வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுவதை குறைத்திருக்கிறார்கள். வீடுகளுக்குள்ளேயே வீடியோ கேம்ஸாக இருக்கட்டும், ஃபோன்ஸில் இருக்கிற கேம்ஸாக இருக்கட்டும், அல்லது ஃபோனில் இருக்கிற வீடியோஸ் பார்க்குறது, சமூக வலைத்தளங்களில் இருப்பது, தொலைக்காட்சியோடு இணைந்திருக்கிறது, நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற இடங்களில் மூழ்கி இருப்பது, இந்த விடயங்களால் வந்து அவர்களால் வந்து வீடுகளுக்குள்ளே இருந்து நேரத்தை செலவிடுவதன் மூலம் வெளியிலே சென்று உடலில் இருக்கக்கூடிய வியர்வைகள், கழிவுகள் போன்றவற்றை வெளியேற்ற முடியவில்லை. விளையாட்டுகள் மூலமாக அவர்கள் உடலை ஆரோக்கியமாக பேண முடியவில்லை. மைதானத்துக்கு விளையாடக்கூடிய விளையாட்டுகள் மிக குறைவாக இருக்கிறது. உடலிலே சூரிய ஒளி படும் வீதம் மிக குறைவாக இருக்கிறது. இலங்கையில் நடந்த ஆராய்ச்சி முடிவுகள் கூட கூறியிருந்தன. அப்ப எல்லாருமே வீட்டுக்கு இருக்கிறதால இந்த நீரிழிவு பிரச்சனை, குறிப்பாக இந்த தொலை சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே சோஃபால இருந்தும் ஃபோனை பார்க்கறது, தொலைக்காட்சியை பார்க்கறது எல்லாமே வந்து நீரிழிவு நோய்க்கான அடிப்படை காரணங்களாக இருக்குது. கொரோனாவுக்கு பிறகும் நீரிழிவு நோய் அதிகரிப்பு என்பது பெரிய அளவில் அதிகரித்து வருகிறது. அதிலும் மாணவர்கள் பிள்ளைகள் மத்தியிலே இன்னும் பெரிய அளவிலே அது அதிகரித்து கொண்டு வருகிறது கூறியிருக்கிறார். எனவே எங்களுடைய பெற்றோர்களும் பிள்ளை வளர்ப்பில் இந்த விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொடுங்கள். ஓடி விளையாடு பாப்பா என்றுதான் பாரதி சொன்னார். இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே வச்சு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு ஃபோனையும் கொடுத்து ஃபோன்ற விளையாடுன்னு சொல்கிறோம். இன்றைக்கு பிள்ளை பிறந்தாலே தாளாட்டு பாட்டையே யூடியூப்பில் போட்டு தான் பழக்குறோம். ஆரம்பத்திலே பிள்ளை பிள்ளை அழுதா ஃபோனை கொடுக்குறது, ஃபோனை வச்சிருங்க கொஞ்சம் நேரம் பிள்ளை அழுகிறேன் மட்டும் பழக்கப்படுத்தி கொடுக்கும். அந்த பிள்ளை ஃபோனுக்கு அடிமையான பிள்ளையாகத்தான் மாறத்துருங்க. இன்றைக்கு விளையாட்டு மைதானங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் விளையாடுவதற்கு ஆட்கள் இல்லாமல் இருந்தது. நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் நாங்கள் விளையாடுவதற்கு குழு குழுவாக நாங்கள் இருப்போம். ஆனால் விளையாட்டு மைதானங்கள் எங்களுக்கு குறைவாக இருந்தது. ஏனென்றால் யார் நேரத்துக்கு போய் கிரவுண்டை பிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் விளையாட முடியும். ஆனால் இன்றைக்கு விளையாட்டு மைதானங்கள் இருக்கிறது, விளையாட்டு மைதானங்களுக்கு இளைஞர்களும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாருமே ஃபோனை வச்சு ஒரு ஒரு மூலைக்கு ரெண்டு கேம்ஸ் விளையாடக்கூடியவர்கள். அப்போ இந்த உடல் வந்து களைப்படைந்து வேலை செய்யாத போது, களைப்படைந்து விளையாடாத போது உடல் ஆரோக்கியம் என்பது ஒருபோதும் எங்களுக்கு இருக்க போவதில்லை. உடல் புரோயிலர் கோழி மாறி ஊதி கொண்டு தான் போகுது. அப்போ இந்த விடயங்களிலே பெற்றோர்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். நாட்டிலே ஐந்திலே ஒருவருக்கு இந்த நீரிழிவு நோய் இருக்குது. அதே போல மூன்றிலே ஒருவர் கண் பார்வை தொடர்பாக அண்மையிலே வைத்திய நிபுணர் மலரவன் அவர்கள் கூட பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். எனவே இந்த விடயங்களிலே பெற்றோர்கள் கூடுதல் கவனம் பிள்ளை வளர்ப்பிலே செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறது. எனவே பிள்ளைகளை வெளியிலே அனுப்புங்கள், மற்றவர்களோடு பழக விடுங்கள், சமூகம் எப்படிப்பட்டது என்பதை அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த சூரிய ஒளி படுவது, களைச்சு வெளியில போய் விளையாடிட்டு வரதெல்லாம் வந்து அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விளையாட்டை சேர்த்து விடுவாங்க. அவங்க பனிக்காலம் என்றாலும் அந்த காலங்களுக்கு கூடிய ஏதாவது ஒரு விளையாட்டை சேர்த்து பிள்ளைகளுக்கு உடம்புலேருந்து வேர்வை வெளியேறக்கூடிய வழிகளை பல்வேறு முறைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டை புரோயிலர் கோழி கோழி என்று சொல்லி சொல்லி இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை புரோயிலர்களாக வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிக கவலையான விடயமாக இருக்கிறது. அதே போல கலிஸ்டா கூறியது போல இன்றைக்கு தோல்விகளை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமுதாயமாக இந்த இளைஞர் சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. வெற்றிகளை மாத்திரம்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று தோல்விகள் கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சமுதாயமாக மாறியதால் தான் இன்றைக்கு எதுக்கெடுத்தாலும் தற்கொலையை ஒரு முடிவாக பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. பரீட்சைக்கு எக்ஸாமுக்கு பயம் என்று சொல்லி தற்கொலை இந்த இந்த முறை உயர்தர பரீட்சைக்கு முந்தைய நாள் அல்லது பரீட்சை நடைபெறும் காலங்கள் எல்லாம் எக்ஸாம் பயத்தில் தற்கொலை செஞ்சவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இரவு நஞ்சு அருந்தி விட்டு தற்கொலை செய்து உடலை மாய்த்தவர்கள், மாடியிலிருந்து குதித்தவர்கள், அப்படி பல்வேறு விடயங்களை நாங்கள் தினம்தோறும் பத்திரிகைகளூடாக பார்க்கக்கூடியது. அப்போ எங்களுக்கெல்லாம் இது தூக்கி வாரி போடக்கூடிய எக்ஸாமுக்கு பயத்தில் சாகிறன்னு எங்களோட காலத்தில் படித்தவங்களெல்லாம் தினம் தினம் செத்துருக்கணுமே அப்படி என்ற நிலைமைக்கு போயிட்டு. ஆனால் ஏன் இன்றைக்கு இந்த சமுதாயத்தாலும் இன்றைக்கு தங்களை ஒரு சமூக வலைத்தளங்களில் தங்கள் ஒரு சிங்க பெண்களாக அல்லது தங்களை அசைக்க முடியாத ஆண்களாக காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த டூ கே கிட்ஸ் வந்து ஏன் இந்த சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் தற்கொலை செய்கிறார்கள் என்பது கேள்வியாக இருக்கு. அப்போ இவர்களுடைய மனம் உடல் நலம் ஒரு பக்கம் அங்கால பாதிக்கப்பட்டு கொண்டு போனால் இங்கே உளநலம் என்பது மிக கேவலமான இடத்துல இருக்கிறது என்பதுதான் இன்னொரு பக்கமாக இருக்கு. எனவே நாங்கள் கூறியது போல பிள்ளைகளுக்கு கஷ்டங்களை காட்டாமல் வளர்ப்பதும், கஷ்டங்கள் வரும்போது அவர்களால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறதும், தோல்விகளை காட்டாமல் வளர்ப்பது, அவர்களை தனித்து சென்று போராடி வெற்றியோ தோல்வியோ நீ கண்டுகொண்டு விடாமல் அவர்களை வளர்ப்பது எல்லாம் அப்பா அம்மா இருக்கணும், அவையில் வாங்கி கொடுக்கணும் என்று கேட்டதையெல்லாம் அப்பா அம்மா வாங்கி கொடுத்து கொடுத்து பிள்ளைகளை வெற்றியாகவே வளர்த்ததும் பிள்ளைகளுக்கு தோல்வி வரும்பொழுது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே மன ரீதியிலே மிக பலவீனமான ஒரு சமுதாயத்தை பிரசவிக்கிறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் கவலையான விடயமாக இருக்குது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் பெற்றோர்கள் குழந்தை வளர்ப்பில் இந்த விடயங்களில் கூடுதல் கவனம் செலுத்திக் நாங்கள் திருப்பி திருப்ப திருப்ப கூறுவதும் உடல் நலம் உளநலம் ரெண்டையுமே நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முந்தைய காலங்களில் உடல் நலத்தை பாதுகாத்தோம், இன்றைக்கு உளநலத்தையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. எல்லோருக்குள் எனக்குள்ளே சோகங்கள் இருக்கிறது போல எல்லோருக்குள்ளேயும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. எனவே பிள்ளைகளோடு நேரம் இருந்து கதையுங்கள். வீட்டில் ஒரு நேரமாவது ஒன்றா ஒன்றாக உணவுண்ணுங்கள். கிழமையில் ஒரு நாள் வெளியிட போங்கள். பிள்ளைகள் கூற விரும்புவதை கேளுங்கள். இன்றைக்கு இப்படி பெற்றோர்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு பிள்ளைகளுக்கு டைம் இல்லாமல் இருக்கு. அதனால தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே காதலனை நம்பி காதலனோடு சென்றவள் தாய்லாந்திலே ஒரு விடுதியிலே இருந்து மீட்கப்படுகிறார், காதலன் கைவிட்டு சென்ற நிலையில். அப்போ பிள்ளைகளுக்கு வெளி உலகம் தெரியாமல் இருக்கு, வீட்டிலே கிடைக்காத அன்பு வெளியிலே கிடைக்கும் போது அவர்களை நம்பி பின்னால் சென்று விடுவார். எனவே குழந்தை வளர்ப்பில் இந்த விடயங்களை மிக கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தை வளர்ப்பு சவாலான விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே குழந்தைகளை குழந்தைகளோடு இருந்து அவர்களை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடம் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் உங்களை கரிகரன்.
மற்றும் கலைஞர் ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.